சொல்லுவீங்க, அவரு இவரை பற்றி சொல்லுவாரு, இந்த மான் அந்த மானை பற்றி சொல்லுவாரு, அந்த மான் இந்த மானை பற்றி சொல்லுவாரு. Okay,
sir, இவர் பேர் வந்து சிவ் இவர் பேர்
camera, camera, yes. Talk to everybody. Talk, talk to everybody. No, yes.
camera பார்ப்பீங்களா?
Now, now why, why am I insisting is that it's a social skill, like concreteness in communications. You, you should be, you know, you should be feeling, you know, comfortable in front of, you know, everybody. Like almost, you know, hundred people may be here, but it's, it's a good participation. You know, good. I'm very happy that most of you have turned today, like including uh, people in uniform. Like, welcome. Yeah. Talk to the camera.
Sir இவர் பேர் வந்து சிவகுமார் சார். இவர் வந்து தென்
No, you don't have to tell me, sir, everybody. Yeah, you talk to everybody.
இவர் பேர் வந்து இவர் பேர் வந்து சிவகுமார். இவர் வந்து திண்டுக்கல்லேருந்து வராரு. திண்டுக்கல்ல இருந்து இவர் வீட்டில் வந்து இவங்க பொண் பொண்ணு ஒன்று இருக்குது, பையன் ஒன்று இருக்காரு. பையன் பேர் வந்து இனியன். இவர் இது வரைக்கும் பன்னெண்டு புக் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு தமிழில். அதே மாதிரி இ- இவர்கிட்ட பேசுனதுனால எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. நான் புக் ரைட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி பப்ளிஷ் பண்ணுறேன்னு தெரில. இவர்கிட்ட பேசுனதுனால இப்போ அவரை நான் கான்டாக்ட் பண்ணி நான் புக் படி பப்ளிஷ் பண்ணுறதுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார்.
So, Tamil கழகமே இங்கேதான் இருக்குது, தமிழ்நாடு இங்கேதான் இருக்குது. ஓகே தம்பி, என்னப்பா இப்படி வேர்க்குது உனக்கு? Look at this, the mic is <laughs> wet like. No, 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 no problem, no problem. I'm glad that you came forward like, yeah. Relax, relax, just relax. No problem, nothing to worry about. You're from which place?
Karur sir.
Karur. Relax, just relax, no problem. Yeah, yeah. Okay, yeah. I'll take it.
நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். நண்பர் பேர் தண்டபாணி, கரூர்ல இருந்து வந்திருக்கார். இந்த கல்லூரியில தான் வேதியியல் படிக்கிறார். நல்ல எழுத்தாளராக வரணுங்கிறது அவருடைய விருப்பம். இங்கே வீட்டில் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் தான் தங்க முடியுது. ஏன்னா காலையில் ஒரு அஞ்சு மணி கிளம்பி வந்துடுறான், அப்புறம் முழுக்க இங்கே காலேஜுக்கு வந்துட்டாங்கன்னா காலேஜ்லேயே இருக்கிறாரு. திரும்ப சாயந்தரம் போனாங்கன்னா ஏழரை மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப குறைவு.
வேர்வை.
எனக்கு வேதியியல் துறையில் ஆர்வமாக இருக்குது. நான் ஆங்கிலத்தில் எழுதுறேன், தமிழ்லையும் நான் பப்ளிஷ் பண்ணணும், அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஒரே நேரத்தில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயத்தை பப்ளிஷ் பண்ணி ப்ரொஃபைல் ஆக பார்க்குறாரு. வாழ்த்துக்கள் அவருக்கு. நன்றி.
வாழ்த்துக்கள். Yes. So let's give them a round of applause. நீங்க சொன்னதை எதுவும் அவர் சொல்லாம விட்டுட்டாரா?
இல்லை சார்.
சொல்லிட்டாரு. ஓகே, நீங்க அவர் சொன்னதை உங்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டார்ல?
சொல்லிட்டார் சார். என்னுடைய பேர் வந்து எழுத்தாளர் சொன்னதுனால சொல்றேன், புதியவன் என்ற பேரில் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
புதியவன், புதியவன்.
புதியவன். எஸ், யா, புதியவன். Yeah, very nice. ஒரு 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 புலமை எடுத்து விடுங்களேன், ஒரு பாட்டு எடுத்து விடுங்களேன்.
புதியவன் சொல்றீங்க, புதுசா ஒரு பார்த்து எடுத்து விடுங்க.
சரி, எப்படி எடுத்துக்கிறீங்க? சரி, கல்வி குறித்து ஒரு விமர்ச ஒரு விமர்சன கவிதை.
ஆ, கல்வியை குறித்து.
பெரும்பாலும் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறதே ஒரு கல்வி முறையாக இருக்குது மெட்ரிக்லனா. அது ஆங்கில சோறு போட்டு அறிவியல் சாம்பார் ஊற்றி கணக்கு உப்பு கணிப்பொறி அப்பளம் வரலாறு வறுவல் புவியியல் பொறியியல் குடுமையை கூட்டு மொத்தமாக பிசைந்து சோத்துல கொட்டி தாய்மொழி ஊறுகாய் தொட்டு நக்கி கல்வி உரிமையை காசுக்கு வாங்கி எதுக்கு படித்தோம், என்னத்தை படித்தோம், படித்ததே நினைவுல, பாதையும் தெளிவுல, வாழ்க்கையும் புரியல, வாழவும் தெரியல, எதியா வாழ்க்கை எதியா படிப்பு மனப்பாடம் செஞ்சு வாங்கி இருப்பதா நாடு நக்கி குடிச்சு வளரா போகுது. நாடே வாழல, நாம எப்படி வாழலாம்? நல்ல கல்வி வாழ்க்கைக்கு பயன்படும். நன்றி.
ஆஹா, புதியவன், that is Puthiyavan. <laughs> Okay, very nice. Yes, வாங்க.